வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மகாநதி சீரியல் நடிகர் ஒருத்தர் இப்போது தனக்கு குழந்தை பிறந்திருக்கிற செய்தியை ஹாப்பியாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அவரை பற்றின முழு செய்தியை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மகாநதி சீரியலில் நிவின் கதாபாத்திரத்தில் ஒன் ஆஃப் the lead ரோலில் நடிக்கிறவர் தான் ருத்ரன் பிரவீன். ரொம்பவும் சூப்பராக இவர் நடிச்சிட்டு வராரு. இவருக்கு தான் இப்போது பெண் குழந்தை பிறந்திருக்கிற புகைப்படத்தோட தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. ருத்ரன் பிரவீன் அவர்கள் சொல்லும்போது எனக்கு மகள் பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக பதிவிட்டிருக்காரு. ருத்ரன் பிரவீன் அவர்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா அப்படின்றது ரசிகர்கள் எல்லோருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே அவரோட ஃபேமிலி ஃபோட்டோ எதையுமே அவர் ஷேர் பண்ணல. தன்னோட மனைவியோடு எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் எப்போவுமே ருத்ரன் பிரவீன் அவர்கள் ஷேர் பண்ணதில்லை. சமீபத்தில் தான் தன்னோட அப்பா அம்மாவோட 27th பர்த்டேவை கொண்டாடினார் ருத்ரன் பிரவீன் அவர்கள். ருத்ரன் பிரவீன் அவர்களோட முதல் சீரியலே மகாநதி சீரியல் தான். இதை ரொம்பவும் சூப்பராக இவர் நடிச்சிட்டு வராரு. மகள் பிறந்திருக்கிற இந்த நிலையில் இன்னும் பல சீரியல் மற்றும் சினிமாக்கள்லையுமே அவர் ஹீரோவாக நடிக்க tamil universe சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் ருத்ரன் பிரவீன் அவர்களுக்கு உங்களோட வாழ்த்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இதே போல் இப்போது மகாநதி சீரியல் டீமும் தங்களோட வாழ்த்துக்களை ருத்ரன் பிரவீன் அவர்களுக்கு சொல்லிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான்னு கிளிக் பண்ணிடுங்க.